திரு கணேஷ்குமார், இந்த மது ஒழிப்பு அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று, அதை ஏன் வந்து நம்ம திரும்ப திரும்ப அதை பேசிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் முன்வைக்கப்படுது. அது எப்படி பார்க்குறீங்க முதற்கட்டமாக?
சாத்தியமில்லாத ஒன்றை வந்து யாரும் திரும்ப திரும்ப பேச போறதில்லை. ஏன்னா இதே தமிழ்நாட்டுல மதுவிலக்கு அமல்ல இருந்த காலமும் தானே இருக்கு. ஒரு தலைமுறை மது என்று என்னவென்று தெரியாத இருந்த காலமெல்லாம் இருக்குல்ல. மரியாதைக்குரிய ஐயா தமிழ்மணி ஐயா பேசும்போது ஆரம்பத்திலேயே ஒண்ணு சொன்னாரு, விபச்சாரத்தை ஒழிச்சிட்டீங்களா, விபச்சாரத்தை சட்டமாக்கிடலாமா, சட்டமாக்கி கொண்டு வந்துடலாமா?
ஒரே ஒரு இன்றைக்கு வரைக்கும் ஒரு நிமிஷம், இன்றைக்கு வரைக்கும் ஒரே சாரி பிரதர், you are மன்னிச்சுக்கோங்க சார், எது விபச்சாரம்னு புரியாம போலீஸ்காரன் ஏமாத்தி காசு வாங்கிட்டு இருக்கான்.
அது கொண்டு வந்துருவாரு. இப்ப
விபச்சாரம் தடை செய்யப்படலை.
சரி, சரி, ஓகே ஓகே சப்ஜெக்ட்
அரசு சட்டமா ஏற்றிடலாமான்ற அதிகாரப்பூர்வமா
தடை செய்து சட்டம் இல்லை, தடை செய்து சட்டம் இல்லை.
ஒரு கொலை நடக்கிறது, அப்ப அந்த கொலை நடக்கிறது இப்ப சரி நியாயமான விஷயத்துக்கு தான் இவங்க கொலை பண்ணாங்க, சட்டம் ஏற்றலாமா? முடியல. மது விலக்கு என்பது ஒரு சமுதாய சீர்கேடு. ஏற்கனவே தமிழ்நாட்டுல நடைமுறையில இருந்துகிட்டு தான் இருக்கு. இன்னைக்கும் பல அரபு நாடுகள்ல, வளைகுடா நாடுகள்ல இன்னைக்கும் நடைமுறையில இருந்துகிட்டு தான் இருக்கு. சாத்தியமற்ற ஒன்றெல்லாம் இல்லவே இல்லை. இப்ப மரியாதைக்குரிய நான் ஐயா சொல்லும் போது உங்க கட்சியில இருந்து ஆரம்பிக்கணும். எங்க கட்சியில நாங்க வச்சிருக்கிறோம் சட்டம். கண்ணுக்கு எதிர நீங்க கடையை வச்சுக்கிட்டு ஒருத்தனை குடிக்காதன்னு சொல்றது வந்து உளவியலான ஒரு விஷயம். ஒரு உளவியலான மது என்பது ஒரு போதை, தன்னை மீறி ஒரு உளவியலான விஷயத்தை கண்ணுக்கு எதிராக கடையை வைக்காதீங்கன்னு நாங்க சொல்றோம். இப்ப அரசாங்கத்திடம் சாத்தியம் இல்லை, ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் சாத்தியம் இல்லை. ஏன்னா அது வருமானம் வரக்கூடிய ஒரு பொருளாக இந்த அரசாங்கம் பார்ப்பதனாலதான் அது சாத்தியம் இல்லாத ஒன்றாக மாறுதே தவிர இதை தாண்டி வேற எந்த ஒரு விஷயத்திலுமே இது நூறு சதவீதம் சாத்தியமான ஒரு விஷயம்
இல்ல. மாறி வரும் உலக சூழல்ல, நம்ம புறச்சூழல்ல இது ஒரு காலாவதி கொள்கை அப்படின்லாம் பேச தொடங்கிட்டாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய கால மாற்றத்துல
ஒவ்வொரு நாடுகளும் இது கூட கம்பேர் பண்ணாதீங்க. இதோட தட்பவெட்ப நிலைன்னு ஒண்ணு இருக்கு, தமிழ்நாடுடைய வாழ்வியல் சூழல்னு ஒண்ணு இருக்கு. இப்ப ரஷ்யால போயிட்டு நீங்க வந்து குடிக்காதீங்கன்னு சொன்னா அங்க இருக்கிற கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் அந்த மாதிரி. இப்ப ராணுவத்துல வந்து மதுவை வந்து அளவு பண்றாங்கன்னா அவங்க பனி பிரதேசத்துல இருக்கக்கூடிய இடத்துல அளவோடு இருக்கக்கூடியது இல்ல. இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுது உங்களுக்கு? மருத்துவ பயன்பாட்டிற்கு தவிர மதுவை வந்து ஒரு அரசாங்கம் எங்கேயும் ஊக்குவிக்க கூடாதுன்னு சொல்லுது. ஆனா இங்க அதுவா நடக்குது? indian அரசியலமைப்பு அத்தனை எம்பிகளும் போய் அரசியலமைப்பு சட்டத்தை கையில வச்சுக்கிட்டு நாங்க சத்தியம் பண்றோம், இது மேல பதவி பிரமாணம் பண்றோம்ன்றாங்களே, ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க போயிட்டு இந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி இந்த தமிழ்நாட்டுல மரு மருத்துவ உதவிக்கு தவிர வேற எதுக்கும் இருக்கக்கூடாதுன்னு இருக்கு, அதனால நாங்க மது விலக்கு பண்றோம்னு சொல்ல சொல்லுங்க. அரசியலமைப்பு சட்டத்தை நீங்களே தான் மதிக்க மாட்டீங்களே, அப்புறம் வேற எங்க இருந்து உங்களால பண்ண முடியும்? ஏன்னு சொன்னா ஒரே விஷயம் தான், வருமானம் வரக்கூடிய ஒரு பொருள், நேரடி வருமானம் மாநிலத்துக்கு. அந்த வந்து நான் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது இருபத்தி நாலாயிரம் கோடி வருமானம் இருந்தது. அதை அடுத்த வருஷம் இருபத்தி எட்டாயிரம் கோடியாக இலக்கு நிர்ணயிச்சாங்க. அன்னில இருந்து அன்னைக்கு நாங்க போராடணும், நாங்க சிறைக்கு போனோம். இன்னைக்கு என்ன ஐம்பத்தி நாலாயிரம் கோடிக்கு எடுத்துட்டு வந்து நிறுத்துறாங்க. இது வந்து ஆரோக்கியமான ஒரு வளர்ச்சியா?
இது ஒரு அரசாங்கம் செய்கின்ற வேலையா?
ம் ம்
இதுதானே நாங்க கேட்கிறோம் திரும்ப. பூரண மதுவிலக்கு என்பது நீங்க எடுத்துங்க, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமாக நடக்கிற ஒரு விஷயத்தையும் சம்பவத்தையும் மேற்கோள் காட்டி இது சாத்தியமே இல்லை என்று சொல்றது வந்து ஒரு அறியாமையினுடைய வெளிப்பாடு தானே தவிர நூறு சதவீதம் மதுவிலக்கு என்பது சாத்தியம்.
ம் ம்
ஏற்கனவே முன்னாடி இருந்த ராஜாஜி போன்றவர்கள் எல்லாம் இங்க சாத்தியப்படுத்தி காமிச்சிருக்கிறார்கள்.
ம்
தமிழ்நாடே ஒரு காலத்துல மதுவிலக்கு அமலில் இருந்த மாநிலமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது.
ரைட் அந்த காலகட்டத்துல தான் ரைட் மதுவிலக்கு இருந்த காலகட்டத்துல கள்ளச்சாராயம் எப்படி ஒரு ஆறா பெருகி ஓடுச்சு, அதை தடுப்பதற்காக மது விற்பனையை முறைப்படுத்துறோம், அரசாங்கமே அதை கையில் எடுக்கிறாங்க, மதுவிலக்கை வந்து அதை செயல்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்ப மதுவிலக்கு அமலில் இருந்த காலகட்டத்துல கள்ளச்சாராயம் பெருகி ஓடி இருக்கு அப்படிங்கிறத நீங்க எப்படி மறுக்கிறீங்க?
இதுதான் இது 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 எங்க பாஷையில கேட்கணும்னா தான் இது சப்பக்கட்டு கட்டுற விஷயம். இன்னைக்கு மதுவிலக்கு இல்ல, சாராய கடை அரசாங்கம் நடத்துது.
ம் ம் ம்
கள்ளக்குறிச்சியில எதுல செத்தான்? கள்ளச்சாராயம் என்பது வேற, மதுவிலக்கு என்பது வேற.
ம்
மதுவிலக்கு கொள்கை என்பது ஒரு அரசாங்கம் சார்ந்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு கொள்கை.
ம்
கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த வேண்டியது காவல்துறையினுடைய கடமை.
ம்
காவல்துறையை ஃப்ரீ ஹேண்ட்ஸா விடுங்க.
ம்
ஒரு இன்னைக்கும் நாங்க தொடர்ச்சியா சொல்றோம், ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் நாள் முதல் கையெழுத்து பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கு எப்படி சாத்தியப்படுத்துவீங்க, இதுல வரக்கூடிய நீங்க நாற்பதாயிரம் முப்பத்தி எட்டாயிரம் நாற்பதாயிரம் கோடி வருவாயை எங்கேருந்து நீங்க கொண்டு வருவீங்கன்றதுக்கான மாற்று வழியை நாங்க சொன்னோம்.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லாம எப்படி கள்ளச்சாராயத்தை தடுப்பதற்கான மாற்று வழி கையேடா நாங்க போட்டு கொடுத்தோம்.
ம்
ஒரு கிராமத்துல ஒரு விஏஓவையும் ஒரு இன்ஸ்பெக்டருக்கையும் தாண்டி ஒரு கள்ளச்சாராயம் வருவதற்கான சாத்தியக்கூறு இல்லைன்னு நாங்க நம்புறோம்.
ம்
அவங்க இரண்டு பேர்களுக்கும் ஃப்ரீ ஹேண்ட்ஸ் கொடுங்க, யாரும் கட்டுப்படுத்தாதீங்க, கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும்.
ம்
அது டிபார்ட்மெண்ட் வேற. மது விலக்கு என்பது சொல்வது அரசாங்கம் நடத்த வேண்டாம், மக்களை குடிகாரர்களாக மாற்ற வேண்டாம்.
ம் ம்
ஏன்னா இதனால கிட்டத்தட்ட நூத்தி அறுபது விதமான பாதிப்புகள் வருதுன்னு WHO கொடுக்குறாங்க ஆய்வறிக்கை.
ம்
அப்ப டபிள்யூஹெச்ஓன்ற ஒரு அமைப்பு என்ன அமைப்பு, ஏன் கொடுக்குறாங்க?
ம் ம்
ஒரு ஒரு அதுவும் இந்தியாவில குறிப்பிட்டு சொல்றாங்க, அதிக சாலை விபத்துகள் நடக்குது, அதிக இளம் விதவைகள் இருக்கிறாங்க, அதிகமான உடல் நோய்கள் வருது இதனால, மனநோய்கள் வருது இதனால. ஏன் சொல்றாங்க?
ம்
இந்த ரெக்கமெண்டேஷன்ஸ்ல மக்கள் நலன் சார்ந்த விஷயங்கள், அந்த மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை கையில் எடுக்கு.
ஓகே, இந்த இந்த கருத்துக்களை தாண்டி இன்னொன்னு சொல்றாங்கல்ல, இப்ப கடந்த காலத்திலேயே சொன்னாங்க, நெருப்பு வளையத்துக்குள்ளே கற்பூரமா எவ்வளவு நாள் நம்ம இருந்துட முடியும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு மட்டும் மதுவிலக்கை கடைபிடித்தா சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல போய் மது விற்க மாட்டாங்களா, அங்க போய் வாங்க மாட்டாங்களா, இது ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு சூழலை உருவாக்கிடும்னு சொல்றாங்கல்ல, இந்த எச்சரிக்கை எப்படி பாக்குறீங்க?
சார், மனம் இருந்தால் அனைத்துமே சாத்தியம். இன்னைக்கு பீகார்ல இருக்கு, குஜராத்ல இருக்கு, அவங்க எல்லாம் மனசு இருக்கு செய்யணும்ட்டு செய்யறாங்க.
ம் ம் ரைட், நீங்க பீகார் சொன்ன உடனே எனக்கு இன்னும் ஞாபகம் வருது.
இதை வந்து இருங்க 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 நான் விஷயம் உடனே என்ன சொல்லுவீங்க நீங்க?
இல்ல இல்ல கணேஷ், இதுக்கு சேர்த்து பதில் சொல்லிருங்க, ஒரே நிமிஷம் கணேஷ், இதோட சேர்த்து சொல்லிருங்க.
அங்க கள்ளச்சாராய மரணங்கள் நடக்கலையா, கள்ளச்சாராயம் வரலையான்ற சப்ஜெக்ட்டுக்கு நீங்க வருவீங்க.
நிதிஷ்குமார் இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாரு, மதுவிலக்கை அமல்படுத்தி நான் தவறு செய்துட்டேன், இங்க கள்ளச்சாராயம் ரொம்ப அதிகமா போய்கிட்டு இருக்குது, அதை என்னால தடுக்க முடியலங்கிற ஸ்டேட்மெண்ட்டையும் சில ஆண்டுகளுக்கு முன்பு அவர் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு என்ன பதில்?
அதான் நான் சொல்ல முடியுங்க என்ன முழுசா. குஜராத்ல இருக்கு, நிதிஷ்குமார் பீகார்ல கொண்டு வந்திருக்காரு.
ம் ம்
பீகார் போன்ற மாநிலங்கள் பின்தங்கிய மாநிலங்கள், இன்னும் காவல்துறையில எல்லாம் முன்னேறல.
ம் ம்
தமிழ்நாட்டினுடைய காவல்துறை அப்படிப்பட்ட காவல்துறை அல்ல, ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறை.
ம் ம்
இவர்களால கட்டுப்படுத்த முடியும்னு நாங்க நம்புறோம்.
ம்
அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தா நீங்க நடைமுறை கொண்டு வாங்க நாங்க சொல்றோம்.
ம் ம்
தொடர்ச்சியா நீங்க உடனே இவங்களை கொண்டு போய் காவல்துறை முன்னேறிய மாநிலத்திற்கும் பின்தங்கிய மாநிலத்துக்கும் உண்டான வித்தியாசம் நான் சொல்லுவ விஷயம்னா, அவங்களுக்கு மனசு இருக்கு, செய்யணும்ன்ற மனசு இருக்கு, தன் மக்கள் மீது அக்கறை இருக்கவே தானே அந்த ஒரு முயற்சி அவங்க எடுத்தாங்க.
ஓகே, ம் ம்
அந்த முயற்சி கூட இங்க எடுக்க மாட்டீங்களே, எடுக்கிறதுக்கு தயங்குறீங்களே.
ரைட். சரி, அரங்கில் இருக்க மூணு பேரும் சாத்தியம் இல்லைங்கிறாங்க, நேரலையில் இருக்க இரண்டு பேரும் சாத்தியம்தான் அப்படின்னு நம்பிக்கையை வெளிப்படுத்துறீங்க. திரு கணேஷ், மூணு பேர் பேசின கருத்தையும் கேட்டிருப்பீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இல்ல, இது இது எல்லாமே நினைக்கும் போது எந்த அளவுக்கு இந்த சமுதாயம் மாறிவிட்டது என்பதை நினைக்க தான் தோணுது. இந்த மெத்த படித்தவர்கள், அறிவார்ந்தவர்களே வந்து இப்ப தான் இந்தியால இவ்வளவு சட்டங்கள் இருக்கு, எல்லா சட்டமும் நூறு சதவீதம் இங்க நடைமுறையில இருக்கா?
ம்
இல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து போ தடை செய்யப்பட்டிருக்க சட்டங்கள் அத்தனையுமே இது பண்ணிருக்காங்க.
ம்
ஒரு அரசாங்கத்தினுடைய வேலை என்ன? மக்களை பாதுகாப்பது தான்.
ம்
மக்களுக்கு எது நல்லது என்பதை சொல்லித் தருவதுதான்.
ம்
மக்கள் வந்து ஆசைப்படுறாங்கன்றதுக்காக எல்லாத்தையும் நம்ம செஞ்சிட முடியாது. ஏன் ஆசைப்படுறாங்க?
ம் ம்
அவன் கண்ணு முன்னாடி வைக்கிறீங்க, அவன் கண்ணு முன்னாடி காமிக்கிறீங்க, ஆசைப்படதான் செய்வான்.
ம்
ஒரு அரசாங்கத்தினுடைய வேலை பூரண மதுவிலக்கு நீங்க கொண்டு வாங்க நாங்க கேட்கறதுக்கான விஷயம் எதுக்காக வருது?
ம்
இதனால் இத்தனை தீமைகள் ஏற்படுதுன்னு உலக சுகாதார நிறுவனங்கள் பட்டியலிடுது.
இல்ல, அவங்களும் தீமைகளை சொல்றாங்க, ஆனா பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ்ன்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல, அதை உணராம பேசுறோமா மதுவிலக்கு பேசுறவங்க?
மீண்டும் மீண்டும் பிராக்டிக்கல் டிஃபிகல்டிஸ் நீங்க சொல்ற விஷயங்கள் என்ன? மக்களை சார்ந்து இந்த மக்களுக்கு தேவைப்படுறாங்க, இந்த மனநிலைக்கு வந்துட்டாங்க, எல்லா மனநிலையிலும் தான் இருக்கிறாங்க மக்கள். ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை என்ன?
ம்
அரசியல் அமைப்பு சட்டம் என்ன சொல்லுது?
ம்
ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தின்படி தானே ஒரு அரசாங்கம் நடக்க வேணும்.
ம்
அந்த அரசியலமைப்பு சட்டம் சொல்லுவதை கூட நீங்க வந்து சரி பண்ண மாட்டீங்கன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இது நியாயம்னு பேசக்கூடிய அளவுக்கு ஒரு அறிவார்ந்த சமுதாயம் வந்து இன்னைக்கு மாறி இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கும் போது எந்த இடத்துக்கு கொண்டு வந்து நம்மளை நிறுத்தி இருக்கிறாங்கன்னு நம்மளை சுய பரிசோதனை செய்ய வேண்டிய காலகட்டத்துல தான் நம்ம இருக்கிறோம்.
ம்
அதுதான் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம்.
ம்
டாஸ்மாக் ஒழுங்குபடுத்தணும், தீமையான சாராயம் கொடுக்குறோம், மலிவு விலை சாராயம் கொடுக்கிறோம், இதெல்லாம் அரசாங்கத்தினுடைய வேலை கிடையாது.
ம்
ஒரு அரசாங்கத்தினுடைய வேலை என்பது இந்த மக்களுக்கு இதனால் இவ்வளவு தீமைகள் ஏற்படுது.
ம் ம் ம்
நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்கு, ஒண்ணு ரெண்டு இல்ல. உலகத்திலேயே இப்ப அமெரிக்காவை சொன்னாங்க, கொண்டு வந்தாங்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
ம் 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 அங்கேயும் இம்ப்ளிமெண்ட் பண்ண ம் ம்
இன்னைக்கு சவுதி அரேபியால இருக்குதானே, இன்னைக்கும் மதுவிலக்கு சவுதி அரேபியால இருக்கு, கத்தார்ல இருக்கு, குவைத்துல இருக்கு, இஸ்லாமிய நாடுகள்ல இன்னைக்கும் அங்க வந்து சாராயம் இல்லைன்னு சொல்றீங்களா அப்படின்ற பேச்சுக்கு வரல. சட்ட ரீதியாக மதுவிலக்கு இங்க அமல்ல தான் இருக்கு.
ம் ரைட். நான் அந்த இடத்துல இல்ல, நம்ம நிறைய கடந்து வந்துட்டோமா?
அங்க இன்னைக்கும் சாராய கத்தார்ல உலக உலகத்தினுடைய ஃபுட்பால் ஃபுட்பாலோட வேர்ல்ட் கப் நடத்தினாங்க நடத்தினாங்க இது பண்ணாங்கல்ல.
ம் ம் ம்
அப்போ அவங்க சட்டத்தை அவங்க வச்சிருக்கிறாங்கல்ல, அவங்க மக்களுக்கு அது தீங்கு அப்படின்னு.
ரைட். இல்ல, நம்ம நிறைய கடந்து வந்துட்டோமா கணேஷ்குமார்? இல்ல, இப்ப கொரோனா காலகட்டத்தில் கூட நிறைய செய்திகள் நானே அதை நிறைய விவாதிச்சிருக்கேன். அதாவது அந்த நாற்பது நாள் மதுக்கடைகளை மூடின ஒரு நிலையில சானிடைசர் குடிச்சு உயிரிழந்தவங்களை பார்த்துருக்கோம். அந்த மாதிரி பல வேதிப்பொருட்களை போதையா பயன்படுத்தி உயிரிழந்தவங்களை பார்த்துருக்குறோம். ஆந்திர மாநில எல்லையோர மதுக்கடைகளை திறக்கக்கூடிய அந்த நாள் அந்த நேரலையில பார்க்கும்போது அவ்வளவு பெரிய கூட்டம் அந்த இடத்துல இருந்தாங்க. ஸோ தமிழ்நாட்டில் திறக்கணும்னு வலியுறுத்தல் வந்து இங்கே திறக்கும் போதும் எவ்வளோ முண்டி அடிச்சுட்டு போகக்கூடிய ஒரு நிலையும் பார்த்தோம். ஸோ இதை உளவியல் சிக்கலா சமூக சிக்கலாகவும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. உடனே ஒரே நாளில் எல்லாத்தையும் மூடிருங்க, எல்லாத்தையும் உடனே பண்ணுங்க, அப்படி பண்ணாதான் நல்லது நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு புரிதல் இல்லாம சொல்லக்கூடிய ஒரு வாதமாகவும் பார்க்கப்படுது இல்லை, அதை எப்படி புரிஞ்சுக்கலாம்?
அதாவது எங்களுடைய கோரிக்கை என்பது பூரண மதுவிலக்கு. பூரண மதுவிலக்கு கொண்டு வாங்கன்னு தான் சொல்றோம். ஒரே நாள்ல மூடிருங்கலாம் நாங்க சொல்லல. இதுக்கான நடைமுறை சிக்கல்களை நாங்களே ஆய்வு செய்து ஒரு புத்தகமாவே கொடுத்திருக்கிறோம். நான் மீண்டும் சொல்லக்கூடிய விஷயம் உங்களுக்கு, பல சட்டங்கள் இருக்குன்ற தீமைகளை எதிர்த்து கொலை செய்வது குற்றம், சட்டம் இருக்கு. கொலையே இங்க நடக்கலையா? அங்க ஒன்றும் இங்க ஒன்றுமா நடக்குது இல்ல? கஞ்சா விற்பது, போதைப் பொருட்கள் விற்பது இங்க தடை செய்யப்பட்ட ஒன்று. இங்க போதைப் பொருட்கள் புழக்கத்துல இருக்குல்ல, நிறைய இடத்துல இருக்குல்ல, இது எல்லாத்துக்குமே சட்டம் இருக்குல்ல. அரசு கொள்கை ரீதியான முடிவு எடுங்கன்றோம். அந்த அரசு கொள்கை ரீதி அங்க அந்த இடத்துல இப்படி நடக்குது, இந்த இடத்துல இப்படி நடக்குது, எல்லா இடத்துலயும் தான் எல்லா சட்டத்துக்கும் தான் நடக்குது. ஆனா சட்டம் இயற்றப்பட வேண்டியது ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை. அரசாங்கத்தினுடைய நோக்கம் மக்களுடைய நலன் சார்ந்து மட்டும்தான் இருக்கணுமே தவிர அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கக்கூடிய விஷயங்களை மையப்படுத்தி இருக்கக்கூடாது. அடுத்தபடியாக நீங்க சொல்ல வேண்டிய இந்த உளவியல் ரீதியான பிரச்சனை, இந்த மது என்பது ஒரு உளவியல் ரீதியான பிரச்சனையாக மாறுது. அது வந்து போதைன்றது ஒரு அடிக்ஷன். அடிக்ஷன்னா என்ன? ஒரு தடவை குடிச்சிட்டானா அடுத்த தடவை அவனுக்கு ஆறு மணி ஆனா அந்த ஒரு எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு அடிக்ஷன் வருது, ரைட்டுங்களா? அப்ப நீங்க கண்ணுக்கு முன்னாடி வச்சிருந்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு நீங்க அப்பா வந்து குடிக்காதடான்னு தடை செஞ்சா அவன்கிட்ட சண்டைக்கு தான் போவான். அப்பா சொல்றது நல்லது தானேன்னு எடுக்கிற எண்ணம் அவனுக்கு வராது. இதுதான் உளவியல் ரீதியான சிக்கல்கள். அதுக்காக பையன் குடிக்கிறான் அப்படின்றதுக்காக அப்பா வந்து ரைட்டு குடிப்பா, நீ தான் பழக்கமாயிட்ட, உன்னால குடி இல்லாம இருக்க முடியாது, நீ வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து குடின்னு ஒரு அப்பா சொல்லலாமா? ஒரு பெற்றோர்கள் சொல்லலாமா? இது நியாயமாக இருக்குமா?
ஓகே, அப்ப மதுவிலக்கு சாத்தியம் தான், மனசுதான் வேணும்ன்றீங்க.
எப்படியோ அப்படிதான் ஒரு அரசாங்கம் பண்ணக்கூடிய விஷயம்.
ஓகே,
ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுறேன். மரியாதைக்குரிய தமிழ்மணி ஐயா சொன்னபோது ஹரிச்சந்திரன் காலத்துக்கு போயிடுறீங்களா அப்படின்னாரு. ஹரிச்சந்திரன் காலத்துல மனுஷனுக்கு ரெண்டு கை, ரெண்டு கண்ணு, ரெண்டு மூக்கு, ரெண்டு காது தான் இருந்தது. ஆனா அன்னைக்கு சராசரியா தொண்ணூறு ஆண்டு காலம் ஒரு ஆயுள் காலம் இருந்தது மனிதர்களுக்கு. இன்னைக்கு உங்க நவீன காலத்துல வாழ்வாதாரம் அந்த ஆயுள் காலம் எண்பது அறுபது எழுபதுக்கு வந்துருச்சு. இதுக்கு என்ன காரணம்?
இல்ல, ஹரிச்சந்திரன் காலத்துல தொண்ணூறு வயசுங்கிறது எப்படி?
இத வந்து
இல்லையே, ரொம்ப குறைவு. அப்போ
எப்படிங்க அது?
சராசரியா ஒரு ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் எண்பதுல இருந்து தொண்ணூறு ஆண்டு காலம்,
எங்க சுதந்திரத்துக்கு இல்ல கணேஷ், உங்களுக்கே தெரியும்.
இல்ல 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 கம்மியா
இல்ல
எண்பதுல இருந்து
இருந்தது.
இல்ல
அறிவியலுக்கு எதிரானது அது, ரொம்ப குறைவா
தொண்ணூறு வயசு, ரைட்டுங்களா?
கணேஷ், ஓகே,
இருந்தது.
எண்பதுல இருந்து
நீங்க சொல்ற பாயிண்ட்டை நான் புரிஞ்சுக்கிறேன். சுதந்திரத்துக்கு முன்பா நம்ம நாட்டுல சராசரி வயது எவ்வளோ, இப்ப எவ்வளோ அதிகமா தான்
அறிவியல் தான் அதிகமாக்கி இருக்கு.
முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தொன்னு.
இருக்கு.
ஆஹ் அவர் ஹரிச்சந்திர காலம் அதை தான் சொல்றேன்.
அது மருத்துவ வளர்ச்சி,
நீங்க பாருங்க,
சார், பாம்பு கடிச்சு செத்தவன் ஒவ்வொரு
அறிவியல் வளர்ச்சி வேற.
பை
நீங்க சொல்றீங்க இல்லையா,
கிராமத்துலயும் ஐநூறு பேர்.
Wait
காலராக்கு பொட்டு
நீங்க
ஆ
wait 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 wait
சொல்றீங்களே
போட்டு
செத்தவன்
wait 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 wait
கல்லுண்ணாமை கல்லுண்ணாமை சொல்றீங்க, திருவள்ளுவர் தோத்துட்டாருன்னு சொல்றீங்க
அம்மா வாத்து செத்தவன் ஆயிரம் பேர்.
ம்
பாருங்க. அதற்கு பிறகுதான் ராஜாஜி காலத்துல மதுவிலக்கு கொண்டு வந்து ஒரு தலைமுறை இங்க நட நடைமுறையில இருந்ததுன்ற, ஒரு தலைமுறை இங்க நடைமுறையில இருந்ததுன்ற.
ரைட் ரைட் ஓகே. இல்லை கணேஷ், உங்களுடைய உங்களுடைய வாதம் எனக்கு புரியுது.
நீங்க மக்கள் மீது அக்கறை அக்கறை எடுங்கன்ற.
ஓகே, சரி,
அது முடியவே முடியாது முடியவே முடியாதுன்னு சொல்றது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான கருத்தாக இருக்காது என்பதுதான் என்னுடைய பார்வை.
நன்றி. சூப்பர்.